செல்லக்குட்டீஸ், ரெயின் லில்லிஸ் ஃபஸ்ட்டு கையில் இந்த மாதிரி வச்சு ஃபோட்டோ பிடிச்சி கான்ட்ராஸ்ட் காமிச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டைலாக மாற்றி மாற்றி மாற்றிட்டே இருக்கும். அடுத்த வருஷம் ஒரு ஸ்டைல் இருக்குது. அப்புறம் பேக்கிங் பண்ணுறதை போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளவுஸை போட்டு, அதுக்கப்புறம் மொத்தமாக பூக்கிறத வந்து கையில் வச்சு கிளஸ்டராக நிறைய பூக்களை ஒரே பஞ்சாக வச்சு காமிச்சு போட்டு, என்னென்ன ஸ்டைல் தான் புதுசு புதுசாக யோசிச்சு யோசிச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறதுனே மண்டை குழம்பி போய் அடுத்த வருஷத்துக்கு ஒரு யோசனை ஒன்று வச்சுருக்கேங்க. எனக்கு எப்படா அதை பண்ணுவோன்னா அவ்வளோ ஈகராக இருக்குது. ஏன்னா நம்மளோட தங்கங்களை என் கஸ்டமர்ஸே, அதுக்கப்புறம் என்னை பார்த்து யூடியூப்பில் வந்து என்னோட கஸ்டமர்ஸ் எங்கிட்ட ஹோல்சேலில் வாங்கி சேல் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா பின்னாடி தோட்டத்தை காமிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம இனிஷியேட் பண்ணோம்னு நினச்சி எனக்கு உண்மையிலே பெருமை தான். ஒன்று ஒன்று பண்ணும்போது நான் சாதாரணமாக யோசிப்பேன், அது ஆனால் ட்ரெண்ட் ஆகிடுது. நெக்ஸ்ட் இயருக்கு யோசிக்கிற அது ஒன்றை பண்ணுறதுக்கு வந்து ஒரு தில்லு வேணும்னு தான் சொல்லணும். எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அதை நினச்சா. செம்மையான ஒரு ஸ்டைல் ஒன்று வந்து நான் வச்சிட்ருக்கிறேன். அந்த ஸ்டைல் நான் கண்டிப்பாக பண்ணும்போது நீங்களும் சிரிப்பீங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அப்படியே ஒரு இது இந்த மாதிரி கிளஸ்டராக பிடிச்சி, அதாவது பலவிதப்பட்ட இதையும், அதாவது ஒரே ஐடி இல்லாமல் இப்படி பிடிச்சி வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் மேலே வச்சு இதை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறது, அப்புறம் கேலரியில் போயிட்டு ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது எல்லாமே பண்ணிட்டோங்க நம்ம. அதுக்கப்புறம் மண்டே கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா அப்புறம் தொட்டியில் மொத்தமாக அப்படியே பிடிச்சி வந்து வீடியோ காமி, இதெல்லாமே தொட்டியில் இருக்கிறத அப்படியே வந்து மொத்த மொத்தமாக காமிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிச்சு. அப்புறம் ரெண்டு கலரை வந்து கான்ட்ராஸ்ட்டாக பண்ணுறது இது பண்ணியாச்சு. பூவை அப்படி சுற்றி விட்டு எடுக்கிறது, அதுக்கப்புறம் கொரியர் பில் அப்படி தூக்கி விட்டு அதை காமிச்சு வா எனக்கு இவ்வளோ ஆர்டர் போது பாருங்கன்னு அப்படி பண்ணுறது. அப்புறம் பார்த்தா பல்பு குவாலிட்டியை காமிக்கிறேன்னு பல்பு தூக்கி வெளில போட்டு இப்படி தான் இருக்குது பூவோடு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. இதெல்லாம் தங்கங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது, நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம தான் வச்சு வளர்த்தி கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு இதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு பிக்கு தான் பின்னாடி வந்து நம்மளை இப்படின்னு வந்து தூண்டுனது. அது இன்னைக்கு வளர்ந்து இப்படி வந்து நிற்கிது. ஸோ தூண்டினவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இது இவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து ஒரு ஒரு வெரைட்டிலையும் ஒரு 20 30 40 50 பூக்கள் வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு 50 பூ கூட பூத்துருக்கும், கை கொள்ளாது. அதனால் ஒரு வெரைட்டியில் ஒரு 20 25 மட்டும் இது பண்ணி அந்த மாதிரி எடுத்து வந்து நம்ம வந்து போஸ்ட் வந்து போட்டு, அப்புறம் ஃபஸ்ட் டே பூக்கிறது, செகண்ட் டே பூக்கிறது, அந்த மாதிரி பண்ணதெல்லாம். அப்புறம் க்ரீன் கலர் பேக்ரவுண்டில் வச்சு இது பண்ணுறது. லாஸ்ட்டில் ஒன்று போடுறேன் பாருங்கள், என் தங்கம் சூப்பராக ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருக்காங்க. அது வந்து எனக்கு ஃபீட்பேக் தான், செம்மையாக இருக்குதுல்ல அவங்க அனுப்பின ஃபோட்டோ. அப்புறம் ஃபீட்பேக்ஸை வந்து ஸ்டேட்டஸில் போடுறது, யூடியூப்பில் போஸ்ட்டில் போடுறது, என்னென்ன தான் யோசிக்கிறது.